வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பழைய சாதமும் நீராகாரமும் அதில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு வசதியானவர்களாக இருந்தாலும் சரி, வயல்களில் வேலை பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய தினசரி காலை நேர உணவாக பழைய சோறும் அதில் ஊற்றின புளிச்ச தண்ணீரும் தான் இருக்கும். ஸோ நீராகாரம்னு சொல்லுவோம், அதுதான் அது. அதனால தான் அவங்க நீண்ட நாட்கள் உடல் வலுவோடு இருக்க முடிந்தது. ஆயுட்காலம் அவங்களுக்கு அதிகமாகவே நீடிச்சது. இட்லி தோசை அப்படின்னு நாம் மாறினதுக்கு அப்புறமும் பழைய சோத்தை ஏழைகளினுடைய உணவு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா அதில் அந்தளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் நிரம்பி இருக்குது, விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்குது. ஆனால் சமீபத்திய ஆய்வுகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காலை உணவாக நம்ம பழைய சோறு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது இன்னும் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கும் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இப்போ இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா நட்சத்திர ஹோட்டல்கள், இந்த 5 ஸ்டார் நட்சத்திர ஹோட்டல்களில் பார்த்தோம்னா மண் பாத்திரங்கள் எல்லாம் இந்த பழைய சாதத்தை வச்சு பரிமாறுவாங்க. அந்த அளவுக்கு இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. இதில் பழைய சாதமும் புளிச்ச தண்ணீரிலும் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து கொண்டு என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது நீராகாரம். ஸோ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த பழைய சாதம், அந்த புளிச்ச தண்ணீர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. பழைய சாதம் மற்றும் அதை ஊற வைத்த நீராகாரத்தில் அதிலிருந்து வழக்கமாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அரிசி உணவுகளை விட அதிகப்படியான ஊட்டச்சத்துக்களை நம்மளால் பெற முடியும். சாதம் ஊற வைத்த தண்ணீர் சாதாரண தண்ணீரை காட்டிலுமே ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது. வேக வைத்த சாதத்தை வந்து பார்த்தோம்னா குறைந்தது 12 மணி நேரம் நம்ம நொதிக்க வைக்கிறோம் அப்படின்னா அதில் வழக்கமாக சாதத்தில் கிடைக்கக்கூடிய இரும்புச்சத்தினுடைய அளவை விட 21 மடங்கு இரும்புச்சத்து அதிகமாக கிடைக்கிறதாக மருத்துவ ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. பொதுவாக 100 கிராம் அரிசி சாதத்திலிருந்து 3.4 மில்லிகிராம் அளவுக்கு இரும்புச்சத்தை நம்மளால் பெற முடியும். இதுவே 12 மணி நேரம் நொதிக்க வைக்கப்பட்ட சாதம் அப்படின்னா அதில் இரும்புச்சத்து கிட்டத்தட்ட 73.91 மில்லிகிராம் அளவுக்கு, அதாவது 203% அதில் டபுள் மடங்கு நமக்கு அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பற்றாக்குறையான ஊட்டச்சத்துக்கள்லாம் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் போது இந்த ஊட்டச்சத்துக்கள் இல்லாமல் நம்மளுடைய உடலில் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுதோ அந்த அத்தனை பிரச்சனைகளுமே சரி பண்ணிக்கலாம். அன்றாடம் நமக்கு வேண்டிய விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஊட்டச்சத்துக்களை நம்ம பெறும்போதே சுறுசுறுப்பாக நம்மளுடைய நாளை தொடங்க ஆரம்பிப்போம். அதனால தான் எனர்ஜி ட்ரிங்காகவோ அல்லது பழைய சாதத்தை நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இது உங்களுடைய ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கி பல விதமான பிரச்சனைகளை உங்களுக்கு சரி பண்ணும். பல நோய்களை தீர்க்கக்கூடியதாக பழைய சாதம் இருக்கு. நொதிக்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பழைய சாதத்தில் அதிகப்படியான அளவு விட்டமின் டி சத்து உருவாகுது. விட்டமின் டி சத்து எதுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இந்த விட்டமின் டி சத்து தான் கால்சியம் சத்து உறிஞ்சி எலும்புகளையும் தசைகளையும் நரம்புகளையும் வலுப்படுத்தும். இது அதிகப்படியான உடல் சோர்வை நமக்கு தீர்த்திடும். அதோடு வயிற்றில் அமிலத்தன்மையும் வாயுவும் அதிகரிக்காமல் பார்த்துக் கொள்வதோடு உடலை குளிர்ச்சியாக எப்போதுமே நமக்கு வைத்திருக்கும். ஸோ நம்மளுடைய உடல் ஹீட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ப்ராசஸ் எல்லாம் நமக்கு கம்மி பண்ணி உடல் வெப்பத்தை நமக்கு நீக்கி எப்போதுமே உடலை குளிர்ச்சியாக வைக்கும். இதனால கோடை காலங்களில் நம்ம காலையில் வெறும் வயிற்றில் பழைய சாதம் எடுத்துக்கொள்வது கூட நமக்கு நல்லது தான். நல்ல நல்ல பாக்டீரியாக்கள் நம்மளுடைய உடலுக்கு கிடைக்கும். பிஹெச் அளவில் எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. நம்ம சாப்பிட்ட உணவுகள் செரிமானம் ஆகும். சருமம் சார்ந்த பிரச்சனைகளும் எதுவும் ஏற்படாது. இது மாதிரி நமக்கு ஏதாவது பல நோய்கள் ஏற்படுது அப்படின்னா அந்த நோய்களை நமக்கு தீர்க்கக்கூடியதே நம்ம இந்த எடுத்துக்கொள்ளக்கூடிய பழைய சாதம் தான்.
குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது பழைய சாதம். பழைய சாதத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் பி வயிற்றில் உண்டாகக்கூடிய அந்த அல்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய குடல் புண்களை சரி பண்ணக்கூடியது. சாதத்தை நொதிக்க வைக்கும் போது அதில் ஏராளமான நுண்ணுயிர்களும் நுண்ணூட்ட சத்துக்களும் உற்பத்தி ஆகுது. ஸோ குடல்களில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களும் ஊக்குவிக்கப்படும். இப்போ நீங்கள் உணவுகளை சாப்பிடாம காலையில் இப்போ நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டே போறீங்கன்னா உங்களுக்கு அல்சர் ப்ராப்ளம்லாம் ஏற்படும். காரசாரமான உணவுகளை வந்து நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, ஆரோக்கியம் இல்லாத உணவுகள்லாம் எடுத்துட்டு இருக்கீங்க, அதுவும் பசி எடுத்தும் சாப்பிடாம போறீங்கன்னா அப்போல்லாம் உங்களுக்கு அல்சர் ஏற்பட்டு தான் இருக்கும். அந்த அல்சர் புண்களை குணப்படுத்தக்கூடியதுக்கான ஊட்டச்சத்துக்கள் வந்து பார்த்தோம்னா பழைய சாதத்தில் இருக்குது. ஸோ இதை நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த குடல்கள் இருக்கக்கூடிய புண்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குணப்படுத்தப்படும். குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களுடைய உற்பத்தி வந்து மேம்படுத்தப்படும். இதனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா உணவுகளை சாப்பிடுவீங்க. அந்த உணவுகள் சாப்பிட்டதுக்கப்புறம் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்றப்படும். சீரற்ற குடல் இயக்கம், வயிற்று வலி, வாயு பிரச்சனை இதெல்லாம் உங்களுக்கு வந்து இருக்கவே இருக்காது. முக்கியமாக அந்த குடல் புண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அல்சர் பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. மலச்சிக்கலை தீர்க்கக்கூடியது பழைய சாதம். நம்முடைய வயிற்றில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான பாக்டீரியாக்கள் ஜீரண சக்தியை மேம்படுத்த செய்வதோடு ஆரோக்கியமாக குடல் இயக்கத்திற்குமே உதவி செய்யுது. பழைய சாதம் வந்து மிகச்சிறந்த மலமிளக்கியாக செயல்படுது. வளர்ச்சிதை மாற்றத்தை நமக்கு அதிகரிக்குது. குடல் இயக்கங்களை வந்து சீராக வைக்கிறதால சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை சரி பண்ணிடும். அதே போல உணவு செரிமானமாக நெஞ்சிலே நிற்கிறது, இதனால் ஏற்படக்கூடிய அமிலத்தன்மை, அந்த அசிடிட்டி பிரச்சனை, அஜீரண கோளாறு போன்ற பிரச்சனைகளை நமக்கு வராமல் தடுக்கக்கூடியது தான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த பழைய சாதம். அப்போ உங்களுக்கு இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது, பொதுவாகவே செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் அவதிப்படுறீங்க, அதுவும் கடுமையான மலச்சிக்கல் பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னா அந்த குடல்களில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை ஊக்குவித்துக் கொண்டு மலச்சிக்கல் பிரச்சனை விடுபடுவதற்கு பழைய சாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். தலைமுடி மற்றும் சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பழைய சாதத்தை எடுத்துக்கலாம். நொதிக்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சாதம் மற்றும் அதனுடைய வடிகட்டிய நீர் வந்து தலைமுடிக்கும் சருமத்திற்கும் போதிய ஊட்டச்சத்தை கொடுப்பதோடு சருமத்தை வயதான தோற்றத்திலிருந்து மாற்றி ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு உதவி செய்கிறது. கோலோஜன் உற்பத்தியை நம்மளுடைய சருமத்தில் அதிகரிக்க செய்யும். ஸோ இப்போ கோலோஜன் உற்பத்தி கிடைக்கும் போது அங்கே ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் பாய ஆரம்பிக்கும். கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டு ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் பாய ஆரம்பித்தாலே சருமத்தில் வந்து சுருக்கங்களோ வயதான தோற்றமோ தென்படாது. சருமம் வந்து புத்துணர்ச்சியாக நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். குடல்கள் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பழைய சாதம் அகற்றி விடுவதால் அந்த குடல்களில் கழிவுகள் இருந்தால் தான் நமக்கு அது சருமத்தில் முகப்பருக்கெல்லாம் தோன்றும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் ஏற்படாது. எனவே முகத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்களை நமக்கு வந்து கிளியர் ஆகிடும். இப்போ இறந்த செல்கள், பாக்டீரியா, அழுக்குகள், கிருமிகள் எல்லாம் வெளியேற்றப்படும் போது மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் கிடைக்கும். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் வந்து நமக்கு கிடைக்கும். நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்ம சருமத்தை பராமரித்துக் கொள்வதற்கெல்லாம் பழைய சாதம் ஹெல்ப் பண்ணும். அதே போல் பழைய சாதத்திலிருந்து வடிகட்டிய நீர் வந்து தலைமுடிக்கு இயற்கையான கண்டிஷனராக செயல்படுகிறது. தலைக்கு ஷாம்பு பயன்படுத்தி தலையை அலசினதுக்கு அப்புறம் இந்த கொதிக்க வைத்த தண்ணீரை ஊற்றி தலையை அலசணும் அப்படின்னா தலைமுடி உறுதியாகவும் பளபளப்பாகவும் மாறும். இதில் இருக்கக்கூடிய விட்டமின் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தலைமுடியினுடைய வளர்ச்சியை தூண்டுவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் தலையில தேய்ச்சாலுமே அல்லது உங்களுடைய உணவுகளை சேர்த்து கொண்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளிருந்து தலைமுடி வந்து உங்களுடைய வேர்கள் வரைக்கும் அது ஸ்ட்ராங் ஆகும். எந்த விதமான முடி கொட்டுதல் பிரச்சனையோ, அதாவது நம் தலையில் வந்து பார்த்தோம்னா வழுக்கை விழக்கூடிய பிரச்சனை, பேன் பொடுகு தொல்லை ஏற்படுவது, இளநரை பித்தநரை ஏற்படுவது, இது மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு நமக்கு கிடைக்கும். பழைய சாதமும் அதில் நொய்க்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தண்ணீரிலும் அதிகளவு பொட்டாசியம் சத்து நிறைந்திருக்கு. இந்த பொட்டாசியம் சத்து பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தத்தை நமக்கு வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தப்படும் போது நமக்கு நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் சீரான அளவில் இதயத்திற்கு பாய ஆரம்பிக்கும். இதனால் இதய துடிப்பும் சீராக இருக்கும். எந்த விதமான அதாவது இதய ரத்த ஓட்டமும் சீராக இருக்கும், இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனைகள்லாம் எதுவும் ஏற்படாது. நொதிக்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பழைய சாதத்திலிருந்து நாம் அதிகப்படியான செலினியம் மற்றும் மெக்னீசியம் சத்தை பெற முடியும். இது இரண்டுமே நம்மளுடைய எலும்புகளை உறுதியாக வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். உடலுக்கு வந்து குளிர்ச்சி தருவதோடு வயிற்றை வந்து லேசாக உணர வைக்கிறதால இதனால் நம்மளுடைய உடல் நாள் முழுவதுமாகவே சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு பழைய சாதம் ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம வெள்ளை அரிசியில் மட்டும் கிடையாது, சிவப்பு அரிசி மற்றும் பிரவுன் ரைஸில் கூட பழைய சாதத்தை செய்ய முடியும். இதுலேருந்து இன்னும் கூடுதலான ஊட்டச்சத்துக்களை நம்மளால் பெற முடியும். பொதுவாக நம்ம எப்படி அளந்து அளந்து சமைச்சாலுமே கொஞ்சமாவது சாதம் வந்து மீந்து போயிடும். அல்லது பழைய சாதத்துக்காக கொஞ்சம் சாதத்தை அதிகமாக முன்னாடியே சேர்த்து வடித்து வச்சுக்கிறவங்களும் இருப்பாங்க. வடித்த சாதம் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை ஒரு மண் சட்டியிலேயோ அல்லது பாத்திரத்திலேயோ மாற்றிட்டு மீண்டும் நிறைய தண்ணீர் ஊற்றி அரை ஸ்பூன் வந்து உப்பு போட்டுடணும். அதை கலந்து மூடி வச்சிடணும். இப்போ இன்றைக்கி மதியம் வச்சு சாதமாக இருந்தாலும் நம்ம சாயங்காலம் அந்த தண்ணீர் ஊற்றி வச்சோம், மண் சட்டியில் வச்சோம் அப்படின்னா இன்னும் நல்லது. அதில் நல்ல பாக்டீரியாக்கள் ஊக்குவிக்கப்படும். பழைய சாதமாக அது மாறும். இரவு முழுவதுமாகவே சாதம் வந்து அந்த நீரில் நொதிக்க ஆரம்பிக்கும். காலையில் நம்ம எடுத்து பார்த்தோம்னா பழைய சோறு நம்முடைய காலை உணவுக்கு தயாராக இருக்கும். ஸோ பெஸ்ட்டு காம்பினேஷன் பழைய சாதத்துக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாவும் தான். நல்லா தண்ணீர் ஊறி இருக்கக்கூடிய சாதத்தை நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா அது டேஸ்ட்டாக இருக்கும். அதை தொடர்ந்து நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நிறைய நன்மைகளும் கிடைக்கும். அதுபோல் அந்த மேலே மிதக்கக்கூடிய நீராகாரத்தையும் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா உடல் நமக்கு குளிர்ச்சியாக இருக்கும். குடல் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். உடல் வெப்பம் வந்து நமக்கு நீங்கி போயிடும். சருமம் சார்ந்த பிரச்சனைகளுமே நீங்கி போயிடும். கோடை காலத்தில் நம்ம இந்த நீராகாரத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இது போல் நமக்கு கிடைக்கிறதுக்கு வந்து பார்த்தோம்னா அரிதாக இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருளெல்லாம் நமக்கு இந்த பழைய சாதம் கிடையாது. நம்ம டெய்லியுமே வந்து நம்ம இதை மேக் பண்ணலாம். ஆனால் யாருமே இதை வந்து மேக் பண்ணிட்டு எடுத்துக்கிறது அப்படின்றது வந்து கிடையாது. கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமே, ஒரு சில பேர் அருமை தெரிந்தவர்கள் மட்டுமே இதை பயன்படுத்துகிறாங்க. ஸோ அப்படி இல்லாமல் நீங்களும் தொடர்ந்து இதை எடுத்துக்கொள்ளுங்கள். இதில் இருக்கக்கூடிய நிறைய நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.